இப்போ நடக்கிற பிரச்சனையெல்லாம் தேவையே இல்லாதது, சீக்கிரமே முடிவுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. சாரதாம்மா இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியானாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் ஃபேமிலி வந்து தொல்லையாக வந்து நின்றுட்டாங்க. யாரோ கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து போயிட்டு திறக்கிறாங்க. பார்த்தா அந்த செகண்ட் ஃபேமிலி வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம சாரதாம்மா ரொம்பவே வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அந்த அம்மா இருந்துக்கிட்டு அவங்க பிள்ளைங்களையும் வாங்க வாங்க கதவை திறந்தாச்சு வாங்க உள்ளக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. சாரதாம்மா இவ்வளோ சொல்கிறாங்க. சொல்ல சொல்ல அவங்க வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வாட்டில் வந்து வந்துட்டீங்க, அங்கே வீட்டையும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கே போகிறது, எங்களுக்கு வந்து போகிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா கோவப்பட்டு நல்லாவே திட்டுறாங்க. அதை எதுக்கு இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, போகிறதுக்கு இடம் இல்லைன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணட்டும், ஏன் இத்தனை வருஷமாக எங்கே இருந்தீங்க, இங்கே பாரு இங்கெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு தான் எதுவுமே பிடிக்கல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் தான் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எங்களுடைய பங்கை கொடுத்தா நாங்கள் வாட்டில் அமைதியாக வாங்கிட்டு போக போகிறோம், தேவையில்லாமல் நீங்கள் தான் எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க, கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே கங்கா பாட்டியுமே அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க. ஏன் தான் இப்படி வந்து இம்சையை வாங்குறீங்க, உங்களுக்குலாம் மனச்சாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே அந்த முத்துமலர் இருந்துக்கிட்டு உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லை, நீங்களாம் வீட்டுக்கு பெரியவங்க தானே, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க, ரெண்டு பிள்ளைங்களை வச்சு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உங்கள் பையனோட பிள்ளைங்க தானே, நீங்களாச்சும் எடுத்து சொல்ல வேண்டியதானே உங்கள் மருமக கிட்ட, எதுக்காக இப்படி வந்து நீங்கள் குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்கிறீங்க. அடுத்து பாட்டிக்கு என்ன பேசுறதுனே தெரியல, அப்படியே அமைதியாக வாயை முடிக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா வந்து கொந்தளிச்சு போயிட்டு அந்த லேடி கூட வந்து சண்டை போடுறாங்க. எங்கே வந்து என்ன ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, ஆனால் இந்த வீட்டை விட்டு நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் போயிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கூட போயிட்டு சொல்லிக்கோங்க, உங்களை தான் வந்து காரி துப்புவாங்க, ஏன்னா எங்கள் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ஆள் பண்ண வேலையினால நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் பாரு, இதனால நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை பாதிச்சு நம்ம என்ன பண்ணுறது, காவேரி வீட்டுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவளோட வாழ்க்கை கெட்டு போயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் இங்கே நம்ம காவேரிக்கு வந்து விஷயத்த வந்து நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. அடியே காவேரி, அந்த குடும்பம் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு என்னை ரொம்பவே வந்து தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னம்மா என்ன சொல்கிற, அங்கே எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி நம்ம வீட்டு அட்ரஸ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க. அது எப்படி நம்மளுக்கு தெரியும், யாருக்கிட்ட எப்படி அட்ரஸை வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே, கரெக்டாக நம்ம வீட்டிலேயே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்கும்போது காவேரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. சரி வா உடனே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த ஃபேமிலியை வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டி, இங்கே பாருங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இனிமேல் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் வேறு மாதிரி ஆயிரும். ஆல்ரெடி வாடகைக்கு தான் இந்த வீட்டில் இருக்கிறாங்க, தேவையில்லாத பிரச்சனையாயிரும், அவங்களையுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணிவிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து சாரதாம்மா ஃபேமிலியை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அவங்களோட வீட்டுக்கு கொஞ்ச நாள் வந்து இருக்கட்டும், பிரச்சனைலாம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட வீட்டுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. அந்த ஃபேமிலி வந்து அங்கேயுமே விஜய் காவேரி அவங்க வர்றதுக்கு முன்னாடி அங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க. அவங்கள பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்படியே நம்ம காவேரி ரொம்பவே கோவத்தில் வந்து பார்க்குறாங்க. காவேரி கோவத்தில் அப்படியே சண்டைக்கு எகிறிட்டு போகிறாங்க. இங்கே சாரதாம்மா ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பம் இங்கேயும் வந்துருச்சா, என்னதான் பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை விஜய் ஒரு பக்கம் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. காவேரி நீ இப்போ வந்து என்ன நிலைமையில இருக்கிறேன்னு தெரியுமா, எதனாலும் நீ போயிட்டு தேவையில்லாமல் சண்டை போட்டுக்காத, இரு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போயிட்டு அவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்படிலாம் பண்ணுறது சரியா, கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்க, நடந்தது நடந்துருச்சு, உங்கள் மேலே நாங்கள் எந்த தப்புமே சொல்லலை, அதே மாதிரி காவேரி குடும்பத்து மேலேயும் எந்த தப்புமே இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் அவங்களோட அப்பா மட்டும்தான், அவரே இப்போ இல்லை, ஆனால் நீங்கள் இப்படிலாம் பிரச்சனை பண்ணுறது சரியா சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தம்பி சரி தப்பு அப்படின்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே யோசிச்சு பாருங்க, ரெண்டு பிள்ளைங்க எனக்கு இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை என்ன ஆகும், அவங்களுக்குன்னு எதுவுமே இல்லை, அவரை நம்பி தான் நாங்கள் முழுக்க முழுக்க இருந்தோம், எங்களுடைய பங்கை கொடுத்துட்டா நாங்கள் போக போகிறோம், இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, என்னங்க இதுகிட்டலாம் போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நல்லா பொறுமையாலாம் எடுத்து சொன்னால் இதுக்கு புத்திக்கெல்லாம் எட்டாது, ஃபஸ்ட்டு நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் போடுங்க, அவங்க வந்து பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் அன்பு இருந்துக்கிட்டு, என்ன நீங்களாம் பண்ணுறது நியாயமா சொல்லுங்கள், அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்களுடைய பங்கை தானே கேட்குறாங்க, கொடுத்துட்டா அவங்க எதுக்கு இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அந்த ஃபேமிலிக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் விஜய்க்கு வந்து புரிய வருது, ஏ யோ எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, நீலாம் திருந்தவே மாட்டியா, உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டதே தப்பு தான், என்னோட மிகப்பெரிய தப்பு, நீ பண்ண துரோகத்துக்கு இந்த வீட்டை விட்டு உன்னை அப்போவே துரத்தி விட்டுருந்துருக்கணும், அமைதியாக இருந்தே இல்லை பாவம் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நீ இப்போ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா, இப்போது இவங்க இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நீ தான் காரணமாக இருப்ப, ஏன்னா இவங்களுக்கு எப்படி இந்த வீட்டு அட்ரஸ் தெரியும், நீ தானே அழைச்சிட்டு வந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதில் என்னப்பா சந்தேகம், நான் தான் அழைச்சிட்டு வந்தேன், பாவம் நடு ரோட்டில் வந்து நின்று விஷயத்தை கேட்டேன், அதை நான் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி ரோட்டில் யார் நின்னாலும் இப்படி தான் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னப்பா ஆயிரம் தான் இருந்தாலும் இவங்களும் நமக்கு சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து பேசவுமே இங்கே நம்ம விஜய்க்கு கோவம் வந்துடுது. இனி ஒரு வார்த்தை பேசுனேன்னா அவ்வளோதான், உனக்கு மரியாதையே கிடையாது, சித்தப்பான்னு சொல்லிட்டு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம தாத்தா பாட்டியுமே வந்துடுறாங்க.
நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. கோவப்பட்டு இங்கே காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. காவேரி, உனக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி நீங்கள் காவேரி எதுவுமே சொல்லாதீங்க, காவேரி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நீ அவளுக்கு வந்து எதுக்கெடுத்தாலும் சப்போர்ட் பண்ணிட்டுலாம் இருக்காத, தேவையில்லாமல் இந்த குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பாரு நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே இதாக தான் இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இப்போ இந்த குடும்பம் இங்கே வந்து நிற்கிது, அக்கம் பக்கத்துலலாம் என்ன பேசுவாங்க, தப்பு தப்பாக பேச மாட்டாங்க, சும்மாவே நாறி போய் இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம், இப்போ இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கம்மா, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது, அந்த ஆள் வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ வந்து சரியாக குடும்பம் நடத்தலை, அப்போ இருந்தே நீ வந்து சரியாக வந்து இருந்திருந்தேன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை தேவையா, ஒரு நல்ல பொண்டாட்டியாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வச்சாங்க. இதனால் நம்ம விஜய் காவேரி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது, கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல விஜய் இருந்துக்கிட்டு சாரதா நம்ம பாட்டியை பிடிச்சி செம்மையாக திட்டி விட்றாங்க. வார்த்தையை கொஞ்சம் யோசித்து பேசுங்க பாட்டி, இல்லைன்னா வந்து வேறு மாதிரி ஆயிரும், எதுக்காக இப்படிலாம் நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன விஜய் வேறு மாதிரி ஆயிரும், அவ்வளோ தூரம் வந்து எங்களை விட உனக்கு அவங்க முக்கியமாயிட்டாங்களா, ரொம்பவே நல்லா இருக்குது, இத்தனை வருஷமாக உன்னை எவ்வளோ பார்த்து நாங்கள் எவ்வளோ ஒரு நல்ல விதத்தில் நாங்கள் வளர்த்தோம், எவ்வளோ பாசம் வச்சுருக்குறோம், நாங்களாம் உனக்கு வந்து முக்கியம் இல்லை, நேற்று வந்து இவங்களுக்காக வந்து இப்படி எங்களை தூக்கி எறிஞ்சு பேசிகிட்டு இருக்கிற. பாட்டி ஆரம்பிச்சிட்டிங்களா, இப்போ என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க, காவேரியோட குடும்பம் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போகட்டும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் இப்படிலாம் பேசி அவங்கள ஏன் இன்னமும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, இதோ வந்து நிற்கிறாங்களே, இவங்கெல்லாம் வந்து வேணும்னே பண்ணுறாங்க, இவங்க வந்து சும்மாலாம் வந்து இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணலை, இவங்களுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க, காவேரியோட குடும்பத்தை பழி வாங்கணும், அவங்க நிம்மதி இல்லாமல் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீங்களும் இப்படிலாம் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி ஆனாலுமே வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் இதை வந்து பெரிய விஷயமா ஆக்காதீங்க, காவேரியோட வாழ்க்கை இதனால் பாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வரையுமே வந்து நினைக்கிறேன், நீங்கள் தான் பெரியவங்க, கொஞ்சம் எதுனாலும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்க சொல்கிறேன், உன் புருஷன் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டான், இப்போ யார் அசிங்கப்படுறது, உங்களை விட எங்களுக்கு தான் ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து ரொம்பவே குத்தி குத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி இப்போ என்ன சொல்கிறீங்க? நான் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நான் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்றீங்களா சொல்லுங்கள். இப்போவே நான் வந்து காவேரியோட குடும்பத்தை கூட்டிகிட்டு நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி அப்படியே வந்து கப்பு சுப்புன்னு ஆயிடுறாங்க. இப்போ என்ன தான் வேணுமா, என்ன கேட்குறாங்க, எதுக்காக இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா விஜய் கிட்ட கேட்க இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஐயா, நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்பவே பெரியவங்களாக இருக்கிறீங்க, நீங்கள் கரெக்டாக நியாயமாக பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எங்களுடைய பங்கை கொடுத்துட்டா நாங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டோம். நான் 2 பிள்ளைங்களை அவரை நம்பி தான் வந்து பெற்று வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குதுல்ல, எங்ககிட்ட எதுவுமே இல்லை, அவரை நம்பி இத்தனை வருஷமாக இருந்துட்டோம். இப்போ எங்களுக்குன்னு வந்து என் பிள்ளைங்களுக்குன்னு வந்து தேவை தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வீட்டில் எங்களுக்கு பங்கு கொடுத்துட்டா நாங்கள் வந்து அமைதியாக போயிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு, சாரதா அவங்க கேட்குறத செஞ்சிடலாம்ல, எதுக்குமா தேவையில்லாத இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இன்னும் நீங்கள் தலையில் போட்டுக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதமாக இருந்துக்கிட்டு, அது எப்படிங்க ஐயா உங்களுக்கே தெரியாதா, அந்த வீட்டை காப்பாற்றுறதுக்காக நான் எவ்வளோ போராடி இருக்கிறேன், தனியாலாம் நின்று. அப்போல்லாம் வராத குடும்பம் இப்போது சொத்துக்காக வந்து நிற்கிதுன்னா அப்போது எனக்கு எவ்வளோ இதாக இருக்கும். அந்த சொத்தில் ஒரு சல்லி பைசா கூட இவங்களுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் அது, மற்ற யாருக்குமே நான் வந்து தரவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இப்படி நீ பேசுனேன்னா இந்த பிரச்சனை கடைசி முடிய வந்து முடியவே முடியாது, தயவு செஞ்சு இவங்க கேட்குறத வந்து செஞ்சு முடிச்சுட்டு இந்த பிரச்சனையை முடிக்க பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் அமைதியாக இருங்க, எதுவும் பேசாதீங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட கிளியராக நாங்கள் சொல்லிட்டு தான் கொடைக்கானல்லேருந்து வந்தோம். கோர்ட்டில் வந்து லீகலாக எல்லாமும் பார்த்துக்கலாம், கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கிறோம். அது மீறி இவங்க இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறது சரியே இல்லை, இதுக்கு மேலே வந்து நம்ம போலீஸில் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முத்துமலரோட பையன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் இப்படிலாம் போலீஸ்க்கு அங்கேயும் எங்கேயும் போனாலும் ஒன்றும் ஆகாது, நாங்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவோம், தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு தான், ஏன்னா அசிங்கப்பட தயாரா சொல்லுங்கள், நாங்கள் வந்து இப்போவே இங்கேயே இருந்து நாங்கள் வந்து எங்களுடைய போராட்டத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் வந்து உங்களுக்கு தான் ரொம்பவே அசிங்கமாக இருக்கும், பார்த்தா பெரிய குடும்பம் மாதிரி தெரிறீங்க, அம்மா நீங்களே சொல்லுங்கள், அசிங்கம் தானே, இந்த அசிங்கம்லாம் உங்களுக்கு தேவையா, ஒழுங்காக அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் நீங்களாச்சும் எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் வரல எங்கள் ஊர் பக்கம், நாங்கள் எங்களுக்கு சேர வேண்டியதை வாங்கிக்கிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் வந்து கோவப்பட்டு, ஏண்டா உனக்கெல்லாம் வந்து பொறுமையாக பேசினா வந்து புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் வந்து செம்மையாக அடித்து வெளுத்துறாரு. கீழே தள்ளி விட்டு அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டுருது. இங்கே அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, நீங்கள் பண்ணுறது சரியே இல்லை, இப்போ பாருங்கள் என் பிள்ளையை இப்படிலாம் பண்ணிட்டீங்களே, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், நான் போயிட்டு உங்களுக்கு முன்னாடி நான் போயிட்டு போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், நியாயம் கேட்க வந்தால் எங்களையே போட்டு இப்படி அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் போயிட்டு விஜய் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. போலீஸுமே வந்து இங்கே விசாரிச்சுட்டு இங்கே பாட்டி பயங்கர கோவத்தில் இங்கே சாரதாம்மா காவேரி கிட்ட வந்து கத்துறாங்க. இப்போ சந்தோஷமா, இதுக்காக தானே ஆசைப்பட்டீங்க, அப்போ அதனால தான் உன்னை வந்து நான் விஜய் வாழ்க்கையை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். உன் கூட விஜய் இருந்தால் கண்டிப்பாக அவன் சந்தோஷமாக இருக்கவே மாட்டான். கடைசி முடிய இப்படி பிரச்சனையை தான் அவன் வந்து பார்க்கணும். அவனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. இதெல்லாம் ஒரு குடும்பமாச்சு. போய் போய் இந்த குடும்பத்தில் வந்து நாங்களும் கொஞ்சம் கூட எதுவுமே விசாரிக்காமல் செய்யாமல் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே கத்துறாங்க. இங்கே தாத்தாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா காவிரினால தான் விஜய் வந்து ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையில் மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ஒன்று ஒன்று சொல்கிறதெல்லாம் யோசித்து பார்த்து நம்ம தாத்தாவும் கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு போயிட்டு நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு, இங்கே பாருங்கம்மா, உங்கள் பிரச்சனையை வந்து நீங்களே பார்த்துக்கோங்க.